எவ சோனி?
என்ன சந்தியா?
ஆமா, எதுக்கு சின்ன பொண்ணையும் பூமாரியும் சீக்கிரம் போய் துணியை மாத்திட்டு வாங்க துணியை மாத்திட்டு வாங்க வீட்டில் போய் நான் அனுப்பி விட்டா?
வேற எதுக்கு, என் கூட சேர்ந்து சாயம் காய்க்கிறதுக்கு தான். சாயம் காய்க்கும் போது ஏதாவது ட்ரெஸ்ல அழுக்காயிட்டு கலர் பட்டுட்டுன்னா அப்புறம் போகாது, வேற ஐயா வீட்டில் திட்டுவாவில்ல, அதுக்கு தான்.
இப்ப நாயே இதுக்கா துணியை மாத்திட்டு வர சொன்னா அவ்வளோல? நீ அதுமா நல்லா அழகா புது துணி கொடுத்துட்டு அந்த அழுவ சீக்கிரம் போய் துணியை மாத்திட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டா.
ஆ நான் சொன்னதுனால தான் மாற்ற போனாலுவ வேறு, இல்லாட்டி மாத்தியே இருக்க முடியாளுவ. நீ வேற அவளோட கச கசன்னு இருக்குன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாளுவ. அதனால அவளோட இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வீட்டுக்கு போய் துணியை மாத்திட்டு வரேன்னு தான் சொல்லியிருப்பாளுவ. அதனால தான் நானே நீங்களே போய் மாத்திட்டு வாங்க சீக்கிரம்னு அனுப்பி விட்டேன். ஆமா நீ இன்னும் துணியை மாத்தலையா?
அதுக்குள்ளையா? நான் இன்னும் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் ரீல்ஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் துணியை மாற்றுவேன்ப்பா.
ம் இப்போ உனக்கு இது ரொம்ப முக்கியம்.
நீயும் என் கூட ரீல்ஸ் எடுக்க வருவேன்னு பார்த்தேன். நீ பார்த்தா துணியை மாற்றிட்டு இங்கே வந்து உட்கார்ந்து செங்கல் அரைச்சி தப்பிக்கிட்டு இருக்கா.
வேண்டாம்மா, நீ மட்டுமே ரீல்ஸ் எடு, நான் வரல. நீ என்ன போஸ்டா பண்ண போறா? ரீல்ஸை பண்ணி சேவ் பண்ணி கேலரியில போட்டு வச்சிருப்பா, அதுக்கு எதுக்கு எடுக்கணும்?
இப்போ சோனி நம்ம தான் ஸ்டேட்டஸில் வைப்போம்ல, அப்புறம் என்ன?
ஆ ஸ்டேட்டஸ்ல வச்சா மட்டும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீ தான் அழகா இருக்க அழகா இருக்கான்னு என்னைய வெறுப்பேத்துவாளுவ. எனக்கு அது தேவையா? என்னையே கிண்டல் பண்ணுவாளுவ. நீ நல்லாவே இல்லை, உங்க அக்கா தான் அழகா இருக்கான்னு. எனக்கு இதெல்லாம் தேவையா சொல்லு?
<laughs> சோனி உனக்கு பொறாம என்ன, என்னைய அழகா இருக்கான்னு சொல்லியாவன்னு?
ம் ரொம்ப சீன் போடாத, மொக்க மூஞ்சிதான் நீ. என்னமோ மனசுல இவளுக்கு உலக அழகின்னு நினப்பு. தம்பி வாயா உள்ள.
வருவான் வருவான் லட்சு, நீங்கள் போங்க, வராமல் எங்கே போவான்?
வீட்டுக்குள்ள வந்த பையில வேற வான்னு இன்னொரு வார்த்தை சொல்லலைன்னா வேற எதுவும் கூச்சப்படுவான்ல, அதான் பெரிய பொண்ணு.
சரி சரி, பிள்ளைகளை கூப்பிடுங்க.
எம்மா சோனியா, சந்தியா, எல்லாம் கொஞ்சம் இங்க வாங்க. எல்லாம் சோனி, சந்தியா.
நான் வேற சந்தியாவை பார்க்குற ஆசையில நான் பாட்டுக்கு வந்துட்டேன். என்ன நடக்குமோன்னு பயமா இருக்கு. சந்தியா வேற என்னைய பார்த்தா கண்டிப்பா கோவதான் படுவா. உன்னை கிளம்ப சொன்னா கிளம்பாம இங்க என்ன பண்றேன்னு. நம்ம கிளம்பலான்னு பார்க்கும்போது அவங்களே கூப்பிட்டதுனால வந்தாச்சு. இப்ப ஏன்டா வந்தோன்னு மனசுக்கு பக்கு பக்குன்னு வேற பயமாவும் இருக்கு.
பாத்திய பெரிய பொண்ணு உள்ள எப்படி கூப்பிட கூப்பிட ஒரு சத்தம் தாராளுவலான்னு பாரு.
சரி விடுங்க லட்சு, வருவாளுவ. நீங்கள் இந்த பயலுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வாங்க.
ஐயா ஆமா, அதை மறந்துட்டேன் பத்தியா. வா தம்பி வந்து உட்காரு.
ஆ சரி ஆண்டி.
தம்பி இந்த பொங்கல் சாப்பிடுறியா? கோயில்ல உள்ளதுதான், நல்லா இருக்கும் பத்துக்க.
இல்ல வேண்டாம் ஆண்டி, பரவாயில்ல.
பரவாயில்ல தம்பி, கொஞ்சம் சாப்பிடு. கோயில்ல உள்ளதுதான், வேண்டான்னு சொல்லக்கூடாது. கொஞ்சோலையாவது எடுத்துக்க. எங்க ஊர் அம்மன் கோயில்ல உள்ளது, நல்லா இருக்கும் பத்துக்க, சாப்பிட்டு பாரு.
ஆ சரி ஆண்டி, நீங்க இவ்வளோ சொல்றதுனால கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
தம்பி எதுனாலும் கூச்சப்படாதப்பா, இது வா வீடு மாதிரி. தைரியமா எதுனாலும் கேட்டு வாங்கி சாப்பிடு.
ஆ சரி ஆண்டி.
சரிப்பா, கொஞ்சம் இந்த அக்காட்ட பேசிட்டு நான் உனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம் ஆண்டி, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
ஐயா தம்பி, ஒரு டம்ளர் காப்பில என்ன ஆயிர போகுது? இருங்க நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். பெரிய பொண்ணு எந்த பிள்ளை கிட்ட பேசிக்கிட்டு இருமா.
சரி லட்சு, நான் பார்த்துக்கிடுறேன், நீங்கள் போய் காப்பியை போட்டு வாங்க.
ஆ சரி, உனக்கு எதுவும் காப்பி வேணுமா பெரிய பொண்ணு?
ஐயா வேண்டாம் லட்சு, இப்போ தான் பொங்கல் சாப்பிட்ருக்கேன், வாயெல்லாம் இன்னும் இனிப்பாக இருக்குது. மறுபடியும் காப்பி குடிச்சேன்னா இனிப்பே தெரியாது. அதனால் எனக்கு வேண்டாம், அந்த பையனுக்கு மட்டும் போட்டு கொண்டு வாங்க.
ஆ சரி. அப்போ
ஐயோ கை கால்லாம் உதறுதே.
ஏ லட்சுமி, ஏ லட்சுமி,
யாருது ஆச்சி சத்த மாதிரிலாம் இருக்கு? ஆச்சிக்கு என்னவா?
யாருது வீட்டுக்குள்ள புதுசால ஒரு பையன் இருக்கான். என்ன இந்த லட்சுமி படிக்க பிள்ளைக்கு இப்பயே மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கா? இது யாரு? மாப்பிள்ளைக்கு அம்மையோ? ஏம்மா நீங்க எந்த ஊரு? மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கா? என்ன வேலை பார்க்கா? இப்பே இந்த லட்சுமி மௌலோல கட்டி கொடுக்கலாக்கோ?
நாங்கள் விழா ஆப்பிரிக்காவில இருந்து வாரோம்.
ஆப்பிரிக்காவா? ஆப்பிரிக்கா எந்த ஒரு பக்கம் இருக்கு? நான் இது வரைக்கும் இந்த ஊரை கேள்விப்பட்டது இல்லையே. திருச்செந்தூர் பக்கம் வருமோ?
ஆமாம் ஆமாம், திருச்செந்தூர் பக்கம்தான் வரோம் ஆப்பிரிக்கா.
சரி சரி. ஆமா, தாயும் மோகனும் தான் வந்திருக்கியா பொண்ணு பார்க்க? வீட்டில் வேற யாரும் வரலையா? பெரிய ஆளுவ அந்த பையலுக்கு அப்பையெல்லாம் வரல? இது வெளியூர்ல இருக்காரோ?
ஆமாம் ஆமாம், அவரு குவையத்தில் வேலை பார்க்காரு.
ஓ, கூவத்துல வேலை செய்யாரா? படிக்க பிள்ளைய போய் இந்த லட்சுமி இப்ப கட்டி கொடுக்கறதுக்கு நிக்காளே. லட்சுமிட்ட எப்படியாயினும் பேசி இந்த சம்மந்தம் வேண்டான்னு சொல்லணும். ஒரு சொந்த பந்தம் ஒன்றும் கிடையாது, ரெண்டே ரெண்டு பேரும் பொண்ணு பார்க்க வந்திருக்காவ. என்ன குடும்பமா இருக்கும் இது? பிள்ளைகளுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு படிப்பு தான் முக்கியம். இந்த லட்சுமிட்ட சொல்லி பிள்ளைய படிக்க வைக்க சொல்லணும். இப்படிலாம் கட்டி கொடுக்க சொல்லக்கூடாது.
கிழவிக்கு கொஞ்சம் காது தான் கேட்காதுன்னு பார்த்தேன், இப்போ கண்ணும் பீஸ் போயிட்டு போல இருக்க. கஷ்டம்தான்.
ஐயா ஆச்சி எப்ப வந்தியே? வாங்க வாங்க.
ஏலா லட்சுமி, உன்கிட்ட தான் இப்ப பேசணும்னு வந்தேன், கொஞ்சம் இங்க வாழா தனியா.
என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை?
ஏலா படிக்க பிள்ளைக்கு இப்படியா மாப்பிள்ளை பாப்பா? படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளை படிக்கட்டுன்னு விட வேண்டியது தானே. இப்ப என்னத்துக்கு அவசரம் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு?
ஐயா ஆச்சி, நான் எங்க என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பாக்கேன்? நான் ஒன்னும் மாப்பிள்ளை பார்க்கலையே.
என்னடா மாப்பிள்ளை பார்க்கலங்க? எவ்வளோ ஒருத்தி வந்து ஒரு பையனை கூட்டுக்கிட்டு வந்து நடுவுட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கா, மாப்பிள்ளை பார்க்க பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு. எங்கேயும் ஆப்பிரிக்காவில இருந்து வந்திருக்காளாம் பையனை கூட்டுக்கிட்டு. அப்பங்காரன் என்னமோ கூவத்தில் வேலை செய்யானா இப்படிலாம் சொல்லிக்கிட்டு நிற்கா ஒருத்தி பொண்ணு பார்க்க வந்தோன்னு.
ஐயா ஆச்சே, சரியா போச்சு போங்க. அது பொண்ணு பார்க்கவும் வரல, மாப்பிள்ளை பார்க்கவும் வரல, யாருங்க? அது பெரிய பொண்ணு, நல்லா உத்து பாருங்க, அவ பெரிய பொண்ணு.
ஐயா இவளா? ஒரு வார்த்தை நான் யாருன்னு கேட்கும்போது சொல்லி தொலைலாம்ல அந்த வளர்ந்த மாடு, நான் தான் பெரிய பொண்ணுன்னு. ஏதோ ஒரு பையன் வேற வீட்டுக்குள்ள இருந்ததை நானும் மாப்பிள்ளை தான் பார்க்க பொண்ணு தான் பார்க்க வந்துட்டாவ போல இருக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நினைச்சிட்டேன்.
அட கிளடி ஆச்சி, உங்களுக்கு இது வரைக்கும் காது தான் கொஞ்சம் கேட்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போதான் தெரியுது உங்களுக்கு கண்ணும் பீஸ் போயிட்டுன்னு.
ஏலா அப்ப அந்த பையன் யாரெல்லாம் புதுசா இருக்கான்?
அது லட்சுமி அக்காவுக்கு தெரிஞ்ச பையன்.
அப்படியா?
ஆமா ஆச்சே, நல்ல பையன் பார்த்துக்கிடுங்க, எனக்கு தெரிஞ்ச பையன் தான். இந்தாப்ப தம்பி காப்பி குடி.
அப்படியா? நான் கூட சந்தியால கட்டிக்க வந்திருக்க மாப்பிள்ளை போலன்னு நினைச்சிட்டேன்.
பரவாயில்ல, பாட்டி தெரியாம பேசினாலும் நமக்கேத்த மாதிரி நல்லா பேசுது. அதுக்கு கேட்கவே இனிமையா இருக்கு. படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்க வர்ற சம்பவம்லாம் எனக்கு இப்பவே கண்ணு முன்னாடி வந்து போகுது.
இங்க பாருங்க ஆச்சே, பிள்ளை படிப்பு முடியட்டும், ஒரு நல்ல பையனா பார்த்து கட்டி வச்சிடுறேன். ஏன் அந்த பையனே நல்ல பையனா இருந்தா இவனே பிடிச்சி கட்டி வச்சிருவான்.
லட்சு, நீங்கள் பாட்டுக்கு என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருக்காதீங்க, அந்த பையன் ஏதாவது நினைக்க போகிறான்.
ஐயா தம்பி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதப்பா, வீட்டுக்கு கூட்டு வந்து இப்படிலாம் பேசியாவலன்னு.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஆண்டி.
என்ன இந்த பிள்ளைல இவ்வளவு நேரம் சத்தம் போட்டு கூப்பிட்டா வெளியே வர மாட்டேங்குவ, தூங்கிட்டாளுவளோ?
எந்திரிச்சதே லேட்டாக தான் எந்திரிச்சாலுவ. ரெண்டு பேரையும் அடிச்சு தான் எழுப்பியிருக்கு. இப்பதான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கு, சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்கு. அதுக்குள்ளேயே போய் தூங்கியாளுவே.
டிவி பார்த்துட்டு அடப்பால்வலாக இருக்கும்.
அவ்வளோ ரெண்டு பேரும் டிவி ரிமோட்டுக்கு சண்டை போட்டியாளுவன்னு தான் நான் இப்போ டிவி ரிமோட்டை ஒளிச்சு வச்சிருக்கேனே. அவ்வளோ டிவிலாம் பார்க்க முடியாது, போனதான் நோண்டிட்டு அடப்பாளு வேப்பையும் அடிப்படி சண்டை போடியாளுவன்னு அடிச்சு துவைச்சில்ல புடிஞ்சு வச்சிருக்கேன்.
பாவம் சந்தியா வீட்டுல ரொம்ப அடி வாங்குவா போல இருக்க.
அச்சே காப்பி குடிக்கல?
வேண்டாம், எனக்கு காப்பிலாம் ஒன்றும் வேண்டாம், சும்மா தான் வந்தேன், வீட்டில் நேரமே போகலன்னு.
சரி அப்ப கொஞ்சம் இருங்க, நான் என் மொவலை கூட்டிட்டு வரேன். இந்த பையன் என் மொவ படிக்க காலேஜில் தான் படிக்கானா. இந்த பையன் எனக்கு தெரிஞ்ச பையன் தான், நம்ம பிள்ளை அந்த காலேஜில் தான் படிக்கி. அதான் நம்ம பிள்ளைகிட்ட அந்த பையனை வந்து பிரச்சனை பண்ணக்கூடாதுல்ல. கொஞ்சம் இந்த பிள்ளைய பார்த்து வச்சுக்கிட்டேன்னா நம்ம பிள்ளையும் பார்த்துக்கிட்ட சொல்லி சொல்லிக்கிடலாம் பத்தியல. அதுக்கு தான் அவளை போய் கூப்பிட்டு வர போறேன். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா சத்தம் தர முடியுங்காளுவ. இந்த கூப்பிட்டு வர ஆச்சே, கொஞ்சம் இருங்க.
ஆமாம் ஆமாம், நம்மட்டு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேணும்ல. சரி சரி, நம்ம பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கிட சொல்லு. நல்லா ஒரு அண்ணனா தம்பியோ மாதிரி எவனாவது ஒருத்தன் கூட இருந்தால் தான் பாதுகாப்பாக இருக்கும்.
ஆமாச்சே, நம்ம பிள்ளைகளுக்கு என்ன அண்ணன் தம்பின்னா நம்ம பெற்று வச்சிருக்கோம் கூட ஒரு ஆம்பளை பிள்ளையே. இதுகளுக்கு ஒரு ஆம்பளை பையனோட துணைக்கு இல்லை. இந்த பையலை தான் கொஞ்சம் என் பிள்ளைய பார்த்துக்கப்பா அன்னை மாதிரின்னு சொல்ல வேண்டியதுதான்.
ஏன்னா உன் மாமியாரி உன்னைய தேட முடியாளா? இன்னைக்கு கறி கிரி எடுத்து நல்ல நல்ல அதுவுமா கறி வச்சு திங்கண்டாமா, நீ இங்கே கிடக்க?
அதெல்லாம் எங்கள் மாமியார் பார்த்துக்கிடுவாவே, உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? நீங்கள் சும்மா இருங்க.
எல்லாம் கொஞ்சமாவது வீட்டில் வேலை செய்யலா? வேலை செய்யாம இருந்தானே வேற எப்படி சோறு ஏரியாக்கி உன் புருஷனுக்கு கொடுப்பா? உன் மாமியாரி எத்தனை வருஷம் உன் கூட இருப்பான்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கா?
ஆ அது மண்டையை போட்டால் நான் பார்த்துக்கிட்டே, நீங்கள் சும்மா இருங்க.
இல்ல வான்னு சொல்லியல்ல, சும்மா யார் யாருன்னு இருக்காத, வந்து யாருன்னு முத பாரு.
அப்படி யாருமா வந்திருக்கா?
அங்க பாரு, அந்த பையனும் உன் காலேஜ் தானா?
என் காலேஜா? என் காலேஜ்ல இருந்து யார் அது? இவனா?
இந்த பையன் தான் சந்தியா, நல்ல பையன் பத்துக்க. உன் காலேஜ் தானா? உன் காலேஜ் உன்னையும் சேர்க்க வந்தோம் பாரு. அப்ப நான் வெளியே மயங்கி விழுந்தப்ப இந்த பையன் தான் எங்களுக்கு நல்லா தண்ணிலாம் அக்க பக்கம் கடையில ஓடி போய் தண்ணிலாம் வாங்கி வந்து தெளிச்சு நல்லா கொடுத்து என்னையும் எழுப்பி விட்டான். நல்ல பையன் பத்துக்க இந்த பையன்.
ஆமாம் சந்தியா, அன்னைக்கு காலேஜில் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே நின்னோம் பாரு. அப்போ உங்கள் அம்மா மயங்கி விழும்போது இந்த பையன் தான் எல்லாம் வந்து செஞ்சான்.
ம் அதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே. ஓ அப்படியாத்த, ஓ சரி சரி.
இல்ல நீ படிக்க குரூப்லாம் எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. இந்த பையன்கிட்ட சொல்லு. சொன்னா அந்த பையன் எந்த கிளாஸ்ல இருந்தாலும் உன்னைய கொஞ்சம் பாதுகாப்பா பாத்துக்கிடுவாம்ல.
என்னப்பா தம்பி பியறிஞ்ச மாதிரி இருக்கா? நீ என்ன க குரூப் படிக்க அந்த காலேஜில்?
நான் இப்போ சந்தியா படிக்கிற அதே கிளாஸ் தான் சொன்னா அவ்வளோதான், ஏதாவது தப்பாயிரும். நம்ம மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சொல்லிடலாம்.
இன்னைக்கு செத்தேன். இவன் என் கிளாஸ் தானே தெரிஞ்சிச்சு. அடுத்து அந்த பையன் யாரு என்னன்னு பெரிய பொண்ணத்தை நோண்ட ஆரம்பிச்சிருவாவ. இவங்கிட்ட கேட்டு கேட்டு சொல்லுன்னு கடைசியில் மாட்டிக்கிட போகிறான் இவன் தான்.
என்ன தம்பி, நீ படித்த கிளாஸ் மறந்து போச்சா? என்ன குரூப்னு கேட்டதுக்கு இவ்வளோ நேரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கா?
ஆ அது ஒன்றும் இல்லைக்கா, நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்.
அப்படியா? எங்க சந்தியா கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கிறா. அதான் அப்போ நீ இவ்வளோ அவ்வளோ பார்த்துருக்க மாட்டேன்னு நினைக்கேன்.
ஆ ஆமாம் ஆமாம், நான் அவ்வளோ பார்த்ததில்ல. இனிமே நான் பத்திரமா பார்த்துக்கிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கடவுளே, சோனி வந்துடக்கூடாது. சோனி வந்தான்னா கண்டிப்பாக மாட்டி விட்டுருவா. இவன் அவனுக்கு நல்லா தெரியும். அவள் கலர் சாயம் காய்க்கிறதுல பிஸியாக இருக்கா. இவன் அதுக்குள்ளே போயிட்டான்னா சந்தோஷம்.
சரி ஆண்டி, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா? எங்கள் வீட்டில் வேற தேடுவாங்க எங்கள் அம்மா.
ஆமா ஆமா, உன் ஃப்ரெண்டை பக்கம் நேரமே கிளம்பி வந்திருப்பல்ல, சாப்பாட்டுக்கு தேடுவாவ. நீ இல்லாட்டினா எங்க வீட்டில் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லலாம். வேற இன்னைக்கு முத நாள் வருஷம் முத அதுவுமா தாய் பிள்ளையை தேடிக்கிட்டு இருப்பா. இல்லாட்டினா உன்னைய பிடிச்சி இன்னைக்கு சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லி சாப்பிட வச்சிருப்பேன்.
ம் பரவாயில்ல ஆண்டி.
அன்னைக்கு கோயில் கூட அன்னைக்கே நான் உன்னைய இந்த எங்க சந்தியாவை உன்கிட்ட காமிச்சு தரலான்னு இருந்தேன். இதுக்கு தான் அவ அன்னைக்கு பார்த்து முளைப்பறைக்கு போறேன் கோயிலுக்கு போறேன்னு ஓடிட்டா. நீ அப்புறம் கோயிலில் மேலே அடிச்சதும் அந்தால ஓடிட்டியா, உன்னையும் அப்புறம் பார்க்க முடியல. இன்னைக்கு நல்ல வேளை உன்னையும் பார்த்துட்டேன். என் பிள்ளையும் உன்கிட்ட காய்ச்சி காமிச்சு தந்துட்டேன். என் பிள்ளைய காலேஜில் ஒரு பையன் ரொம்ப தொல்லை பண்ணுறான் போல இருக்கு. கொஞ்சம் அந்த பையன்ட்ட இருந்து என் பிள்ளைய கொஞ்சம் பார்த்துக்க என்னப்பா. என் மொவளுக்கு அண்ணன் தம்பின்னு யாரும் கிடையாது. நீ தான் கொஞ்சம் அண்ணனா தம்பியா இருந்து பார்த்துக்கிடணும் அவளை.
ம் சரி ஆண்டி. என்ன சந்தியா அம்மா நம்மளை பார்த்து அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முறையவே இப்படி மாத்தினா எப்படி? நாளை பின்ன நம்ம விஷயம் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா என்ன நினைப்பாங்க? நம்ம ஒரு அண்ணனா தம்பியா தானே இந்த பையலை பார்த்துக்கிட்ட சொன்னோம், இப்படி சொல்றானே நினைச்சிட மாட்டாங்க நம்மள. இப்போ என்ன பண்றது? சந்தியாவுக்குன்னு ஆசாசியாக கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், அதையும் கொடுக்க முடியல. சரி நம்ம இங்கேயே வச்சுட்டு போயிடலாம். சந்தியா கிட்ட தான் ஆல்ரெடி சொன்னோம்ல, அவ எடுத்துப்பா. இதுக்கு மேலே நம்ம அங்கே நிற்க வேண்டாம், கிளம்பிடலாம். சந்தியாவை ஒரு தடவை இன்னைக்கு எப்படின்னா பார்த்துடணும்னு நினச்சேன், பார்த்துட்டேன். கிஃப்டையும் வச்சுட்டு போயிடலாம், அவ எடுத்துப்பா. சரி ஆண்டி, நான் போயிட்டு வரேன், பாய்.
ஆ சரிப்பா தம்பி.
போயிட்டு வரேன்க்கா.
ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. லட்சு, ராத்திரிக்கு தானே ஆர்டர் போடணும் சாப்பாடு.
ஆமாளா.
சரண் என்னது வச்சுட்டு போயிருக்கான்? அந்த கிஃப்ட் எங்கே வச்சுட்டு போயிட்டானே? ஐயோ ஐயோ, அதில் நம்ம பேர் கீர் எழுதியிருந்தா மாட்டிக்கிடுவோமே.
சரி அப்போ லட்சு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி பெரிய பொண்ணு, ராத்திரிக்கு வந்துரு.
ஆ சரி சரி. என்னது இது, ஏதோ கிஃப்ட் மாதிரிலாம் இருக்கு. ஒருவேளை இந்த பையன் மறந்து வச்சுட்டு போயிட்டானோ?
ஐயே பெரிய பொண்ணு அப்படிதான் இருக்கும் போல இருக்கு.
அந்த பையன் போயிட்டானே, இப்போ என்ன பண்ண? அந்த பையன்ட்ட எப்படி கொடுக்க?
அதான் என் மோவா இருக்கல்ல, நாளைக்கு காலேஜ் இருக்குல்ல, காலேஜுக்கு கொண்டு போய் கொடுத்துக்கிடுவா, அவகிட்ட கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம், ஒரே காலேஜ் தானே, அதுக்குள்ளே மறந்துட்டேன் பத்தியில. அவளே கொண்டு போய் கொடுத்துடட்டும், அவட்ட கொடுத்துருங்க. இந்தாங்க.
பரவாயில்ல பத்தியா, அந்த காலத்து பிள்ளைகளு நல்ல கிஃப்ட்லாம் கொடுக்குதுவ புது வருஷத்துக்கு.
லட்சு, கிஃப்டெல்லாம் லவ்வர் தான் லவ்வர்ஸுக்கு கொடுத்துப்பாங்க. அது ஒருவேளை அந்த பையனுக்கு அந்த பிள்ளை ஏதாவது கொடுத்துருக்குமா இருக்கும். அதான் அந்த பையன் மறந்து ஏதோ வச்சிருப்பானா இருக்கும். சந்தியாட்ட கொடுத்து கொடுத்துட சொல்லிருங்க. பயல்களுக்கு பயல்வளையே கிஃப்ட்லாம் கொடுத்துக்கிட மாட்டானுவேன். அநேகமாக அந்த பயலுக்கு ஏதாவது பிள்ளை கொடுத்ததா தான் இருக்கணும். கண்டிப்பாக அந்த பயலுக்கு எந்த பையனும் கொடுத்துருக்காண்டான்.
ஓ அப்படி ஒரு விஷயம் இருக்கோ?
ஆமாம், முக்கியமான இதுதான். சந்தியாட்ட கொடுத்து விடுங்க.
ஆ சரி சரி, அப்ப பத்திரமா கொடுத்துருவோம். ஏம்மா இந்த சந்தியா, அந்த பையலை பார்த்தா நாளைக்கு காலேஜில் போய் இதை கொடுத்துறேன்னு.
ஆ சரிம்மா.